நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரயே. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் இந்த ஜூமில் 4 வருடங்கள் முடித்து ஸ்ரீமன் நாராயணீயம், அதாவது ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரியால் எழுதப்பட்டது, இந்த உலகத்திற்கு அருள் செய்யப்பட்டது. அதில் தசகம் 88 ஸ்ரீ சந்தான கோபாலன், சந்தான கோபாலனுடைய வரலாறை சொல்லக்கூடியதாக. கிருஷ்ணனுடைய வரலாறு தான் பாகவதம் முழுவதும், கிருஷ்ணனுடைய வரலாறு தான் ஸ்ரீமன் நாராயணீயம் முழுவதும். இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம், ஒன்னொன்றில் ஏற்றம் தாழ்வு. டெய்லி ஒரே மாதிரி தான் இருக்குது. சூரியன் உதிக்கிறான் கிழக்கு, மேற்க மறைகிறான், அதில் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. ஆனாலும் ஒவ்வொரு நாளும் வித்தியாசமாக வித்தியாசமாக இருக்கிறது நமக்கு. நேத்தி மாதிரி இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு மாதிரி நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது. அதே மாதிரிதான் ஒன்னொன்றும் ஏற்றமுடையது, ஆனால் ஒவ்வொரு தசகமும் விசேஷமுடையது. இதில் இந்த சந்தான கோபாலனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தசகத்தினுடைய முதல், அதாவது இந்த தசகத்தினுடைய முதல் ஸ்லோகம், பிராகேவ ஆச்சாரிய புத்திர ஹிருதி நிச்சமனயா ஸ்வீய ஷட் சூனு வீக்ஷாம் காங்க்ஷந்தியா மாதுருக்தியா சுதல புவி பலிம் பிராப்ய தேனார்ச்சிதஸ்துவம் தாதுஷ்சாபார்த்திரண்யான் வித கசிப்பு பவான் சௌரிராஜான் கம்பசக்னாக அனீயைனான் பிரதஷ்ய ஸ்வபம தனய யதா பூர்வபுத்திரான் மரீச்சே. அதாவது இது என்ன அப்படின்னா, இந்த 6 பிள்ளைகள் ஒரு தாய்க்கு எவ்வளோதான் நமக்கே தெரியும், எவ்வளோதான் சந்தோஷம் இருந்தாலும் சரி, ஒரு சின்ன கஷ்டம் வந்ததுன்னா அந்த கஷ்டத்தை தான் திருப்பி திருப்பி மனசு நினச்சிட்டே இருக்கும். அது பெருசோ சின்னதோ, எவ்வளவு பெரிய சந்தோஷமாக இருக்கும், அதில் சின்ன கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த கஷ்டத்தை தான் மனசு நினச்சிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம ஒருத்தரை போய் ஒரு 10 பேரை கூப்பிடுறோம், நம்ம அதில் ஒரு விசேஷம் வச்சுருக்கோம், வாங்கோன்னு கூப்பிடுறோம். 10 பேரில் 8 பேர் வந்துட்டா, அந்த வராத 2 பேர் ஏன் அவ வரல, நான் நன்னா தானே கூப்பிட்டேன், ஏன் அவ வரல, என்னமோ தெரில, ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம், ஒரு கடாசி போட்டிருக்கலாம், ஏனோ தெரில அவ வரல. மனசு இந்த வந்தாளே 10 பேர் இவாளை நினச்சி சந்தோஷப்படாது. என் மனசும் அப்படிதான். இப்போ பாருங்க, வராத ஒருத்தர் ரெண்டு பேரை நினைச்சு அதை ஏங்கின்னு இருக்கு. இது நமக்கு தானே காலாகாலமாக நடந்துட்டு இருக்கான். இந்த தாயினுடைய வயத்துல பிறந்த குழந்தைகள் எல்லா குழந்தைகளும் இப்போ சாதாரணமாக நம்ம மகாபாரதம் எடுத்துட்டாலே ஆரம்பத்திலேருந்து சந்தனுலேருந்து ஆரம்பிக்கிறது. எவ்வளோ குழந்தை தெரியும், கங்கை ஒவ்வொரு குழந்தையா கங்கையில எரிஞ்சிடுறா. இவனுக்கு மனசை அடிச்சுக்கிறது. குழந்தை இருக்கிற குழந்தையை விட்டுட்டு இல்லாத குழந்தையே மனசு நினைச்சுட்டு இருக்கு. இது என்ன ஆறுதாம், இது குருபுத்திரனை அழைத்து வந்து கேட்டாளாம், என்ன ஆச்சு தன்னுடைய 6 பிள்ளைகள் அப்படின்னு கேட்கிறாளாம். அதாவது இந்த ரொம்ப நாளைக்கு முன்னாடி அந்த தாய்க்கு 6 பிள்ளைகள் வேணும். யாருக்கு? தேவகிக்கு. 8 குழந்தைகள் பிறந்தது. 7வது குழந்தை மாறெடுத்து இது 8வது குழந்தை. 2 குழந்தைய கண்ணால பார்த்துட்டா மிச்சம் 6 எங்க? மனசு கஷ்டமா இருக்கு. இருக்கிற நன்னா இருக்கானே இந்த குழந்தை, கோகுலத்துல ரொம்ப அழகா வளர்ந்துட்டு இருக்கானே, இதெல்லாம் காதால கேட்கிறான், இல்லைன்னு இல்லை. ஆனாலும் அவளுக்கு எந்த சந்தர்ப்பத்தில் ஏதோ ஒரு சின்ன துக்கம் வந்ததுன்னா ஆஹா அந்த 6 பிள்ளைகள் என்ன ஆனா, இப்படித்தான் மனசு நினைக்குமாம். அந்த அவ எங்க இருக்கா? அதல பாதாள கீழே மேலே 7 லோகம், கீழே 7 லோகம் நமக்கு தெரியாது. ஓம் புகு புவகா சுவகா மேலே இருக்கக்கூடியது அதல பாதாள சோல விதாதல சலாதலன்னு 7 இருக்கிறதுல சுத்தல லோகத்துல இருக்காளாம் இவ. அந்த மகாபலி சக்கரவர்த்தி அவனால் பூஜிக்கப்பட்டு என்ன ஒரு சாபம் இருக்கா அவளுக்கு, பிரம்ம சாபம். இந்த பிரம்ம சாபத்தினால அவ கீழ்லோகத்துல இருக்கா. வசுதேவருக்கு பிறந்து கம்சனால் கொல்லப்பட்டவர்கள் அப்படின்னு பாகவதம் சாதிக்கிறது. இது நம்ம நினைச்சுட்டு இருக்கோம், இது எல்லாம் எதனால வருது, ஏன் இப்படி நடக்கிறது? மரீச்சியின் முதல் பிள்ளைகள் கம்சனால் கொல்லப்பட்டவர்கள் மரீச்சியின் முதல் பிள்ளைகளுமான அவர்களை அழைத்து வந்து தேவர்களுக்கு காண்பித்து தன் லோகத்துக்கு அனுப்பினீர்கள் அல்லவா அப்படின்னு யாரு ஒரே ஸ்லோகத்தை எல்லாத்தையும் சொல்லிடுறார் நாராயண பட்டத்திரி. கிருஷ்ணனை பார்த்த உடனே இவன் எல்லா சாகசமெல்லாம் பண்ணிருக்கான், அதை பண்ணிருக்கான், இதை பண்ணிருக்கான்னு எல்லாரும் தான் பண்ணைய சொல்றாளா. சொல்ல உடனே தேவகிக்கு ஒரு ஆசை, கிருஷ்ணா இங்க வாயேன் அப்படின்னு கூப்பிடுறா. கிருஷ்ணனுக்கு தெரியும் என்ன பண்ண போறா தேவகி அப்படின்னு கிருஷ்ணனுக்கு தெரியும். கூப்பிடுறேன்னா ரொம்ப நாள் கழிச்சு போறான் இல்லையா, பார்க்கறான் இல்லையா, அதனால தேவகிக்கு ரொம்ப ஆசை. கிருஷ்ணனை கூப்பிடுறா, கிட்ட கூப்பிட்டு சொல்றா, கிருஷ்ணா உனக்கு தெரியுமா, நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி 6 குழந்தைகள் பிறந்தா, ஆனா உனக்கு எல்லாம் தெரியும். ஏன் தெரியுமா, நீ பிறக்கச்சவே 4 கரங்களோட பிறந்தவன்.
அதற்கப்புறமா குழந்தையா மாறினவன். அதனால நீ தெய்வ பிறவின்னு எங்களுக்கெல்லாம் தெரியும். எனக்கு ஒரே ஒரு மனசுல கஷ்டம் இருக்கு கிருஷ்ணா, நீ எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குற செஞ்சு கொடுக்குறேன்னு எல்லாரும் சொல்றா, எனக்கு அந்த 6 பசங்க எங்க இருக்கான்னு பார்க்கணும். அம்மா வேண்டாம்மா, அதான் நீ பாஸ்ட் is பாஸ்ட்னு விட்டுருமா, இவ்வளோ சொல்லி பார்க்குறான் கிருஷ்ணன். நம்ம சொல்லுவோம் இல்லையா, பாஸ்ட் is past, அதெல்லாம் போய் நினச்சிட்டு இருப்பாளா, நடந்தது நடந்தது கடந்து விட்டது, நடந்தது கடந்ததை விட்டு விடுவோம், அவ்வளோதான். மா அது அப்படி இல்லைம்மா, அப்படி இல்லைம்மா, ஒரே ஒரு தூரம் அவள் எங்கே இருக்கா, இவ நன்னா இருக்கா, வேற பிறவி எடுத்துன்னு இருக்கா. நாம் தினம் தர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கோம் அப்பா அம்மாவுக்கு, இறந்தவாளுக்கு. அதாவது மாதம் மாதம் பண்ணுறோம், வருஷா வருஷம் பண்ணுறோம். அவள் எங்கே இருக்கா, எப்படி இருக்கா, ஏதாவது நமக்கு தெரியுமா? இல்லை. இது அவளுக்கு போய் சேரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, வாழ்க்கையினுடைய அஸ்திவாரமே நம்பிக்கையில தான் ஓடின்னு இருக்கு. அந்த நம்பிக்கையில சொல்றான் கிருஷ்ணன், இல்லை இவாள்லாம் மரீச்சியனுடைய பிள்ளைகள், அதனால அவ வந்து அவளுக்கு சில பிரச்சனைகள் இருக்கு, அதாவது சாபங்கள் இருக்கு. அந்த சாபத்தினால இந்த குழந்தை இந்த பூலோகத்தை டச் பண்ணிட்டு அவ கீழே போயிட்டா, சுத்தல லோகம் போயிட்டாமா அப்படின்னு சொல்றா. இல்லடா கிருஷ்ணா, எனக்கு ஒரே ஒரு தரம் பார்க்கணும் போல் இருக்கு, அதுக்கப்புறம் நீ வந்து அப்படியே காட்டிடேன். இப்ப சொல்றா இல்லையா, ஒரே ஒரு தடவை மூஞ்சி காட்டிட்டு போயேன், பேசிகிட்டே இருக்க, ஒரு தடவை வீடியோவில் வந்துட்டு பார்த்துட்டேன்னா திருப்தி ஆயிடும், அந்த மாதிரி ஒரு வீடியோவிலையாவது காட்டுறேன் அப்படின்னு சொல்ற. இவர் வீடியோவில் தான் காட்டிருப்பாரா என்னமோ தெரியல, கீழே இருக்கிற குழந்தைகளை சந்தோஷப்பட்டுண்டா தேவகி. ஆனால் என்ன செஞ்சிருக்கார் பகவான், இதை காட்டுறாராம். அந்த குழந்தைகளை எங்க இருக்கா பத்தியா, மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட இருக்கா. அவன் கீழே பாதாள லோகத்துல மகாபலி சக்கரவர்த்தி இருக்கான், அவளால பூஜிக்கப்பட்டு இருக்கா. ஒரு சாபத்தினால கீழோகம் போயிட்டான், இந்த லோகத்தை விட்டு அப்படின்னு அவர்களை அழைத்து வந்து ஏனானு அநீய பிரதர்ஷிய, அழைத்து வந்து தேவகிக்கு காண்பித்தீர்கள் அல்லவா அப்படின்னு இவர் சொல்றார். அவர் அத்தனை பேரும் கம்சனால் கொல்லப்பட்டவர்கள். இருந்தாலும் தேவரீர், அதாவது இதுல சிம்பிளா நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, பகவான் அனுகிரகத்துக்காக தான் கணமா சுவாமி இருக்கான். எதை நாம கேட்டாலும் அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதை நமக்கு அருளுவதற்காகத்தான் பகவான் இருக்கா. அதற்கு அது தாயா இருந்தாலும் சரி, மற்றவாளா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் நீ என்ன விழைகிறாயோ அதை உனக்கு கொடுப்பதற்குத்தான் சித்தமா இருக்கிறான். ஆனா அதுல ஒரு டெடிகேஷன் இருக்கணும், அதுல ஒரு ஃபோக்கஸ் இருக்கணும், அதுல ஒரு இன்வால்மெண்ட் இருக்கணும். அவ்வளவுதான் அவன் எதிர்பார்க்கறது. ஏதோ வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. அவ கேட்கிறா உண்மையாவே அந்த பாசம், தாய்ப்பாசம், அந்த குழந்தைகளை பார்க்கணும், உன்னால முடியும். ரெண்டு விஷயம், தனக்கு பார்க்கணும்னு தோன்றது, அதற்கு சாத்தியமாகி தருபவன் நீ அப்படின்னு எனக்கு தெரிகிறது. வேற யார்கிட்டயும் நான் கேட்டேனா? கேட்கலையே. அதனால நீ தான் இது செய்யணும். அதை இவன் தன் சிரமேற்கொண்டு பகவான் சாதித்து காண்பிக்கிறான். அப்படிப்பட்ட நீ அப்படின்னு சொல்றார். அடுத்த ஸ்லோகத்தை சொல்றார் பாருங்க அவருடைய விஷயத்தை.
இதை ஸ்ரீமத் பாகவதம் என்ன சொல்றது பாருங்க. தம் திருஷ்டா தேவகி தேவி மிருத ஆகமன நிகமமம், அதாவது அந்த டிபார்ச்சர். மேனே சுவிஸ்மிதா மாயாம் கிருஷ்ணஸ்ய ரச்சிதாம் நிருப. நிருபன்னா ராஜா, அதாவது தன்னுடைய குழந்தைகளை பார்க்கணும் அப்படின்னு அவளுக்கு ஆசை. எப்போ? இறந்த பிறகு. மிருத அது இறந்து விட்டது. இறந்த பிறகு தேவகி தேவிக்கு பார்க்கணும்னு ஆசை. அதை என்ன பண்ணா தேவகி ஆச்சரியப்படுறாளா அந்த குழந்தைகளை பார்த்துட்டு. என்ன ஒண்டட், அப்படியே விஸ்மிதா, அவளுடைய ஆச்சரியம். ஒரு நாம ஏதோ கேட்டோம். இதுல இன்னொரு விஷயம் சொல்றது பாருங்க, பாகவதம் அழகான விஷயத்தை சொல்றார் பாகவதத்துல. பகவான் நீ என்ன நினைக்கிறியோ அதை கொடுப்பது மட்டுமல்ல, அதை விட உனக்கு மேலாக கொடுக்க காத்திருக்கிறான். ஆனா உங்ககிட்ட ஒரு உண்மை இருக்கணும், அவ்வளவுதான். இவ அந்த குழந்தைகளை பார்க்கணும்னு தான் கேட்டான். ஆனால் அந்த குழந்தைகளை பார்த்ததால் ஏற்பட்ட ஆச்சரியம் அந்த அனுபவத்துக்கு ஒரு அளவே இல்லாம கொடுத்துட்டான் பகவான். விஸ்மிதா மாயாம் கிருஷ்ணஸ்ய ரச்சிதாம், அவனுடைய மாயை என்னன்னு சொல்றது யாராலையும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட மாயை உடையவனே அப்படிங்கிறார். ஸ்ருத தேவ இதி ஸ்ருதம் துஜேந்திரம் துஜ இந்திரம் பகூலாஸ்வம் நிருபதிம் ச பக்தி பூர்ணம் யுகபத் துவம் அனுகிரகீது காமோ மிதிலாம் பிராபித தாபசைஹி சமேதா. அதாவது சுருகதேவன் அப்படின்னு ஒரு பிராமணோத்தவன் இருந்தானாம். அந்த பிராமணோத்தவன் பக்தி நிறைஞ்சவனா இருக்கான். பகுலாசுவன் அப்படிங்கிற ஒரு அரசர் எதிர்காலத்துல தாங்கள் அனுகிரகிக்க விரும்பிய தபசிகள் கூடவே மிதிலைக்கு சென்றீர்கள் அல்லவா அப்படின்னு சொல்றார். இவருக்கு மிதிலையை ஒரு தரம் தான் பார்த்திருக்கார். யாரு? ஜானகி பிறந்தது போது அந்த ஜானகி கைத்தலம் பற்றும் போது பார்த்ததோடு சரி மிதிலை. அதற்கப்புறம் மிதிலையை பார்க்கல. அடுத்த அவதாரம் எடுத்தாச்சு. நம்மளுக்கே சில இடத்துக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு தோணும். ஒரு திவ்யதேசம் போகிறோம், ஒரு ஏற்காடு, ஊட்டி அந்த மாதிரி ஒரு இடங்களுக்கு ஹில் ஸ்டேஷன் போகிறோம், அல்லது வேறு ஏதோ ஒரு இடத்துக்கு போச்சு, திடீர்னு தோணும் இந்த இடத்த நம்ம முன்னாடி வந்திருக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் லைஃப்பில் நான் இதான் ஃபஸ்ட் டைம் வரேன், ஆனால் வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு நமக்கு உள் மனசு சொல்லும். சாச்சா அப்படிலாம் இருக்காது, உனக்கு பிரமை. பக்கத்தில் அவர்கிட்ட சொன்னால் என்ன சொல்ல, உனக்கு பிரமை, ஆமாம் எதை பார்த்தாலும் நீ டிவியில் பார்த்துருப்ப, இல்லைன்னா இதில் கேட்ஜெட்டில் பார்த்துருப்ப, இப்போ தான் நிறைய இருக்கே, அதில் பார்த்துட்டு உனக்கு பார்த்த மாதிரி தோன்றதுன்னு. இல்லை, உண்மையாலுமே நமக்கு அந்த இடத்தில் போன நினைவு நமக்கு இருக்கும். அது பல பேருக்கு இருக்கிறது உண்டு. அந்த மாதிரி நிகழ்ச்சிகளும் இருக்கும். இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சில கனவுகள் இருக்கும். பல கனவுகள் நம்மளுக்கு மறந்து போயிடும். சில கனவுகள் நம்மளால் இன்னி வரைக்கும் ஞாபகம் வச்சுருக்க முடியும். ஒரு 70 வயசு ஆனால் கூட 10 வயசு, 12 வயசு, 15 வயசுல நமக்கு ஸ்திரமாக நின்ற கனவுகள் நமக்கு ஞாபகம் வச்சுக்க முடியும். அந்த மாதிரி இந்த மிதிலைக்கு போகணும்னு ஆசை இருந்த மிதிலைக்கு போயிட்டா. யாரு கூட்டின்னு போறான்? பகுலாசவன்ற ஒரு அரசன். இந்த அரசன் இப்பயே சொல்லிட்டா, தேவரீர் எதிர்காலத்தில் அனுகிரகி போற யுகப்பத்து அனுகிரகித்துக்காம நீங்க ஒரே காலத்தில் ரெண்டு பேரும் அனுகிரகிக்க போறீங்க. சர்கதேவன்ற ஒரு பிராமணோத்தவன் அல்லது பகுலாசவன், இந்த ரெண்டு பேரையும் தேவரீர் அனுகிரகிக்க எதற்காக மிதிலைக்கு சென்றீர்? ஒரே சமயத்துல ரெண்டு பேரை எப்படி அனுகிரகிக்கிறது சுவாமி? அதாவது இப்போ முன்னாடியே போடுவாயில சில நம்ம ஸ்டோரிஸ் எல்லாம் பார்த்தோம்னா தெரியும். அது வந்து சில நாடகத்திலேயாகட்டும் சினிமாவிலேயாகட்டும் பின்னாடி வர்றதுக்கு அந்த இடத்துக்கு ஏதோ இந்த இடத்துல கேரக்டர் இடிச்சிட்டு போறதே அப்படின்னு, ஓ இது பின்னாடி தெரியும் தெரியும், ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ஆள் வந்தான் அப்படின்னு. அந்த மாதிரி இவர் ஒரு வார்த்தை சொல்றார், தேவரீர் ஒரே காலத்தில் இருவரையும் அனுகிரகிக்க விரும்பி அவர்களுடைய இடத்திற்கு மிதிலைக்கு தேவரீர் சென்றீர்கள் அல்லவா. இங்கேயும் அடுத்த பொடியை வைக்கிறார் பாருங்கோ. அதாவது பகவான் நினைச்சான்னா நீ நினைச்சுட்டு இருக்க, அவன் கோபியர்கள் கூட தான் ஒவ்வொரு வீட்லையும் தான் இருந்ததாக காண்பிச்சான் அப்படின்னு கிடையாது. யார் யாரெல்லாம் வேண்டுறாளோ ஒரே சமயத்தில் பலர் வேண்டினாலும் அந்த ஒரே இடத்தில் இல்லாமல் பல இடங்களிலும் தான் இருக்க சக்தியுள்ளவன் அப்படிங்கிறத பகவான் நிரூபிச்சுட்டே இருக்கான். அதற்கான ஒரு தருணம் மிதிலையிலே வரப்போறது அப்படின்னு இவர் கோடிட்டு காட்டுறார். அது என்ன விசேஷம்னு பார்க்கலாம். கச்சன் த்விமூர்த்திஹி உபயோர் யுகன் யுகபன்னிகேதா மேகேன பூரி விபவைர் விஹித உபசாரः அந்யேன தத்தின தத்தினஹ பூதைஹி சபலௌ யதாஸ்தைஹி துல்லியம் பிரசேதித ததாத ச உக்திபாயாம் முக்திபாபியாம். அதாவது இவ ரெண்டு பேர் போறா. யாரு? த்விபூதிகி, இரண்டு குவளைகளை எடுத்துக்கொண்டு இருவர் வீட்டிற்கும் ஒரே காலத்துல ரெண்டு பேரும் வந்து கூப்பிடுறா. இவ ரெண்டு பேரும் யாரு? பலகுச்சவன், பகுலாஸ்வன், சுத்ததேவன். ஒன்னு அரசன், இன்னும் ஒன்னு பிராமணன், தன்னுடைய நண்பன். எப்படி முதல்ல பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி தன்னுடைய நண்பன். ரொம்ப காலத்துல ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சவா. இவ ரெண்டு பேரும் மிथिலையில் இருக்கா, ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்கு போகிறான். ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு போச்சு, ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் வரான் இவனை பார்க்கறதுக்கு. கிருஷ்ணனை பார்த்துட்டு இந்த மாதிரி நீ ஆற்றுக்கு வரணும், நீ என்னுடைய கிரகத்துக்கு வரணும்னு பிராமணர் கூப்பிடுறார். அவர் சொல்றார், என்னுடைய அரண்மனைக்கு நீ வரணும் அப்படின்னு அரசன் கூப்பிடுறான். சரி வரேன் அப்படின்னு சொல்றான். ரெண்டு பேர்கிட்டும் சொல்லச்சே என்ன அர்த்தம், எப்போ வரணும்னு நம்ம கேட்போம் இல்லையா? உமக்கு எப்போ சௌரியப்படும், எனக்கு வந்து ஈவினிங் சௌரியப்படும், உமக்கு எப்போ சௌரியப்படும் கேட்கணும். இவ சொல்றா, எனக்கு ஈவினிங் 7 to 8ன்னா சௌகரியப்படும், அதுலேயும் வந்து 7 மணிக்குன்னா ஓகே. ரெண்டு பேரும் ஒரே டயத்தை சொல்றான். சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு கிருஷ்ணன் ஒத்துக்கிறான். ஒத்துண்டு மிகுந்த, அதுவும் சாதாரணம் இல்லை, மிகுந்த விபவத்துடன் ஒத்துக்கிறானாம். அதாவது விபவம் அப்படின்னா அந்த அளவுக்கு பகவான் ஏத்துனது, மனசால ஏத்துண்டு ஒத்துக்கிறான். ஒத்துண்டு இருவரிடமும் ஒரே மாதிரி இருக்கான், வித்தியாசமே இல்லாம. இருவர் வீட்டுக்கும் உபயோகோ நிகேதம், இருவருடைய வீட்டிற்கும் என்ன இரண்டு உருவங்களை எடுத்திருக்கு. த்வி விபூதி, இரண்டு விபூதி, இரண்டு உடல் எடுத்துக்கொண்டு ஒரே காலத்தில் யுகபத்து கச்சனு, ஒரே காலத்தில் ரெண்டு பேர் வீட்டிற்கும் போறானாம். யாருக்கு? இந்த பகுலாஸ்வன் அப்படின்றதுக்கும் ஸ்ருததேவன் அப்படிங்கிற பிராமணன் வீட்டுக்கும் போயிட்டு பழங்கள் அன்னம் எல்லாம் உபசாரம் பண்றான். ஒரு கிருஷ்ணன் வந்திருக்கான் அப்படின்னா ஒன்று ஃப்ரெண்டு வந்திருக்கான் அப்படின்னு உபசாரம் பண்றான், இன்னொன்று ஒரு விருந்தினர் வந்திருக்கான் அப்படின்னு அரசன் உபசாரம் பண்றான். எல்லாத்தையும் ஏத்துக்கிறான். எல்லாத்தையும் ஏத்துனது மட்டுமல்ல, அந்த இருவரிடத்திலும் ஒரே மாதிரி சந்தோஷத்தை காட்டி வித்தியாசமே கிடையாது சுவாமி. அரசனா இருந்தாலும் சரி, ஆண்டியா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவனா இருந்தாலும் பகவான் எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணுதான், சரணாகதி. அவனிடத்தில் இருக்கக்கூடிய அன்பு விகல்பம் இல்லாத அன்பா இருக்கணும் சுவாமி. அந்த பர்சன்டேஜே கூடாது. அன்புல வந்து எனக்கு 98% ஈடுபாடு இருக்கு, 99% ஈடுபாடு இருக்கு, நோ வே. 100% ஈடுபாடு தான் முக்கியம். அதுல 1% இல்லை, பாயிண்ட் இல்லை, அதுல எந்த விதத்தில் அது குறைந்தாலுமே பகவான் ஏத்துக்கிறது கிடையாது. அவன் எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணுதான், அந்த ஈடுபாடுங்கிறத முழுசா கொடு, பின்னமில்லாத கொடு, நான் என்னை உனக்கு தருகிறேன். அந்த மாதிரி இருவரிடத்தும் துல்லியம் பிரசேதித்தார், இருவரிடத்திலும் ஒரே மாதிரி அனுபவித்தீர்கள் இல்லையா, சந்தோஷம் அடைந்தீர்கள் இல்லையா அப்படின்னு. அது மட்டுமல்ல, அவர்கள் காட்டின அன்பிற்கு ரெண்டு பேரையும் மோட்சத்தைக்கும் தந்தீர்கள் அல்லவா அப்படிங்கிறார். முக்திம் ச ததாத, இரண்டு பேருக்கும் மோட்சத்தையும் அருளினீர்கள் அல்லவா. அவ கூப்பிட்டது, நீ வந்து நான் செய்யக்கூடிய உபசாரத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். இந்த இடத்துலையும் பகவான் ஒரு படி மேல போய், எப்படி தேவகிக்கு ஒரு படி மேல போய் செஞ்சானோ அந்த மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு படி மேல போய் அவர்களுடைய அன்பை ஏற்றுக்கொண்டு அவர்கள் கொடுத்ததையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு மோட்சம் என்ற உயர்ந்த பதவியையும் அளித்தான் அல்லவா. இதையே ஸ்ரீமத் பாகவதம் என்ன அழகா சாதிக்கிறது பாருங்க. பகவான் தது அபிப்ரேத்திய துவயோ பிரிய சிகீர்ஷியா, ரெண்டு பேர்ட்டையும் வித்தியாசமே இல்லை, ஒரே அக்செப்டன்ஸ் இங்கேயும் அங்கேயும். உபயோக அவிஷ்யத்து கேகம் உபாபியம் தத் அலக்ஷிதா லக்ஷிதா, இருவரையும் சந்தோஷப்படுத்த வேண்டிய ஒரே சமயத்திலே அவன் அங்கே எழுந்தருளி இருந்து இருவரின் அழைப்பையும் ஏற்று அந்த ஒரே சமயத்திலே இருவருடைய வீட்டிலும் உள்ளே புகுந்து வெளியே வந்து உணவும் உண்டு சந்தோஷப்படுத்தினீர்கள் அல்லவா அப்படின்னு பாகவதமும் சாதிக்கிறது. இதற்கு அடுத்ததாக இதுக்கப்புறம் தான் சந்தான கோபால கதை வர்ணனம் அப்படின்னு சொல்றார். அதாவது இவன் துவாரகையில் இருக்கான். இந்த துவாரகையில் இருக்கச்சே அப்பப்போ நாம் பார்க்குறோம், ஒவ்வொருத்தருக்கும் என்னதான் கூட இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சம் அந்த எல்லாருக்குமே தலைகணம் அப்படிங்கிறது வந்துடுறது. அது சகஜம் தானே. அந்த தலைகணம் வர்றதுக்கு என்ன ரீசன், அதாவது யாருக்கு வந்தது அப்படின்னா அர்ஜுனனுக்கு வந்துதான். அர்ஜுனனுக்கு ஒரு கர்வம். என்ன அது அர்ஜுனனுடைய கர்வம் அப்பப்போ வரும், அப்பப்போ அப்படியே குட்டி குட்டி வைப்பார் பகவான். இருந்தாலுமே அது கொஞ்ச நாளைக்கு நீண்டிருக்கும், அதுக்கப்புறம் மறந்துடும். இந்த கையில் காசு வந்தோடனே மாதம் மாதம் சம்பளம் வாங்குறவளுக்கு பல பேருக்கு என்ன ஆகும்னா 1ஆம் தேதி 2ஆம் தேதி வந்து விழுந்துடும். வந்த உடனே ஒரு ஆட்டம், ஒரு 10 நாளைக்கு கட கட கடன்னு கொடுக்க வேண்டிய கடனை கொடுப்போம், வாங்க வேண்டியது வாங்குவோம், அப்படி இப்படி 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 இருந்துட்டு ஒரு 21 தேதி 22 தேதி ஆனவொடனே அப்படியே குறைஞ்சிரும். எங்கே வந்தது, எப்போ வந்தது, எவ்வளோ வந்தது ஒன்றுமே தெரியாது. கைக்கும் வாய்க்கும் கைக்கும் வாய்க்கும் அப்பா எப்படா அடுத்தது வரும் அடுத்தது வரும்ன்ற லெவலில் அந்த 7-8 நாள் போகும். இது தெரியும், ஒரு மாத சம்பளம் வாங்குறவாளுக்கு அதனுடைய அனுபவம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இருக்கோ இல்லையோ இப்பயும் இருக்கும். அந்த மாதிரி அர்ஜுனனுக்கு அப்பப்போ குட்டி குட்டி வைப்பார். இருந்தாலும் அது ஒரு தாக்கு பிடிக்கும், கொஞ்ச நாளைக்கு தாக்கு பிடிக்கும். அதற்கப்புறம் என்ன ஆகிடும் அர்ஜுனனுக்கு, தான் தான் நாம தான் பெரிய ஆள் அப்படின்ற தலைகணம் வந்துடும். தலைகணம் வந்தபோது அந்த தலை கனமாகின போது ஆட்டோமேட்டிக்காக அது கீழே இறங்கணும் இல்லையா, கனம் அதிகமாச்சுன்னா. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இப்பொழுது உருவாருதான். துவாரகையில ஒரு பிராமணனுடைய குமாரர்கள் இவன் என்ன பண்றா, அடிக்கடி மரணம் வந்துடும். இதுக்கு வேற இப்படி 6 குழந்தைகள் போனதுக்கு ஒரு சாபம் இருந்ததோ, மரீச்சி முனிவருடைய சாபம், அந்த மாதிரி இதுக்கு ஒரு சாபம் இருக்கு. அந்த குழந்தைகள் இந்த பூலோகத்தை தொட்ட உடனே போய் இறந்துடணும் அப்படின்னு இவனுக்கு தெரியாது. அந்த குழந்தைகளை எதேச்சாக அந்த இடத்திற்கு வரக்கூடிய அர்ஜுனன் நான் காப்பாத்துறேன்னு சபதம் எடுத்துட்டுருவான். அதனால விளையக்கூடியது நான் காப்பாற்ற முடியும், எல்லாத்தையும் என்னால சரி செய்ய முடியும், நான் செய்து விடுவேன். அந்த ஈகோ எப்படி இது பண்றது அப்படிங்கிறத அந்த பிராமணன் இந்த அரசன்கிட்ட போய் கேட்குறான் என்ன நடக்கிறதுங்கிறது அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார் பாருங்க. பூயோ அத துவாரவத்யாம் த்விஜதனயம் ரிதிம் தத் பிரலாபானபி த்வம் கோவா தெய்வம் நிருத்யா இதி கில கதயன் விஸ்வவோட்டாபியசோட்டாஹ ஜிஷ்ணோ கர்வம் வினேதும் த்வயி மனுஜதியா குண்டிதாஞ்சாஸ்ய புத்திம் தத்வாரூடாம் விதாத்தும் பரமதம பத பிரக்ஷணேன பிரேக்ஷணேனேன் இதி மன்யே. அதாவது இதை யாரால தடுக்க முடியும்? துவாரகையில அத்த துவாரகாவியாம் பூயா, ஒரு நாள் அந்த துவாரகையில என்ன ஆறுது, ஒரு பிராமணனுடைய குமாரர்கள் குழந்தை பிறக்கிறது, மரணம் அடைஞ்சிடுறான் அந்த குழந்தைகள். இந்த பிராமணனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு குழந்தை போனவரே சரி தலைவிதி அப்படின்னு நினைச்சுக்கிறான். தலைவிதி தலைவிதின்னு யாரால இந்த தலைவிதியை மாற்ற முடியும்? தெய்வம் க வா நிருத்யாது, இது யாரால இந்த தலைவிதியை மாற்ற முடியும்? சரி போ அப்படின்னு இந்த பிரபஞ்சத்தையே அப்படி இப்படி சுத்தி புத்தி வந்துன்னு இருக்கான். இதுல அர்ஜுனனுடைய கர்வத்தை போக்கணும், இந்த கதையில அர்ஜுனனுடைய கர்வத்தை போக்கணும் அப்படின்னு தன்னோட மனிதன் அவனுடைய புத்தி ரொம்ப சொல்பமானது. அர்ஜுனனுடைய ரெண்டு விஷயம் முதல்ல பார்த்தோம், தேவகியினுடைய விஷயம், அடுத்தது ஒரு அந்தணனும் ஒரு அரசனும், ரெண்டு பேருக்கும் மோட்சம் கொடுத்தார். இப்போ அடுத்தது அர்ஜுனனுடைய கர்வத்தையும் போக்கணும், இந்த அந்தணனுக்கு ஒரு பயங்கரமான ஒரு சோகம் நிகழ்ந்துருக்கு, அந்த சோகத்தை தாங்கி கொண்டிருக்கக்கூடியவனாக அர்ஜுனன் இருக்கான், சாரி அந்த பிராமணன் இருக்கான், அவனுக்கும் ஒரு ஏற்றத்தை கொடுக்கணும். இதை ரெண்டையும் ஒரே சமயத்தில் கொடுக்கணும் அப்படின்னு பகவான் டிசைட் பண்றான். இது இரண்டும் ஒரே கல், ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் மாதிரி பகவானுக்கு ஒன்று 1000 மாங்காய் அடிச்சக்கூடியவன். அப்படிப்பட்ட பரமார்த்த போதத்தை காண்பித்ததாக, வைகுண்ட லோகத்தை காண்பித்து பரமார்த்த போதத்தை அடைய செய்வதாக நான் எண்ணுகிறேன் இதி மன்யே அப்படின்னு ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரி சாதிக்கிறார். இப்போ இந்த அந்தணன் என்ன பண்றான், எத்தனை பிள்ளைகள், 8 பிள்ளைகள் இறந்து போயிடுறது. 8 பிள்ளைகளுக்கும் அவனுக்கு வந்து என்ன பண்றது அப்படின்னு தெரியல. மனிதன் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு, விவேகம் என்னதான் வந்தாலும், எவ்வளவு விவேகம் எவ்வளவு அறிவு வந்தாலும் அன்பு அப்படிங்கிறது வந்துடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அது மழுங்கிடும். சில பேர் சொல்லுவா இல்லையா, ஹார்ட்டால திங்க் பண்றாளா மைண்டால திங்க் பண்றாளா, எவ்வளவுதான் மைண்டால திங்க் பண்ணாலும் ஹார்ட் வந்துடுத்துன்னா எல்லாமே ஒரு மாதிரி அது வந்து அமைங்கி போயிடும். அதைத்தான் அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார்.
நஷ்டா அஷ்டாஸ்ய புத்திராக, 8 குழந்தைகள், நஷ்டா அஷ்டாஸ்ய புத்திராக புனரபி தவ இது உபேக்ஷியா கஷ்டவாதக, ரொம்ப கஷ்டம். ஸ்பேஷ்டா ஜாதோ ஜனா நாம் அத தவச வசரே தத வசரே துவாரகாமாப பார்த்தஹ மைத்ரயா தத்ரோக்ஷிதா அசௌ நவம சுத மிருதௌ விப்ரவர்ய பிரரோதம் ஸ்ருத்வா சக்ரே பிரதிஜாம் அனுபஸ்ருத சுதஹ சன்னிவேக்ஷே கிரஷானும். அதாவது அந்த பிராமணனுடைய 8 குழந்தைகள், அஸ்ய அஷ்ட புத்திராக நிஷ்டாக, 8 குழந்தைகள் இறந்து விட்டனவா. இது என்ன ரீசன் அப்படின்னா தங்களுடைய உபேட்சை காரணமாகவே அப்படின்னு இவர் சாதிக்கிறார். ஜனங்கள் எல்லாரும் பேசிக்கிறானா, கஷ்டம் கஷ்டம் ரொம்ப கஷ்டம்பா, இதோ ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா பரவாயில்ல, 2 குழந்தை பிறந்தது பரவாயில்ல, 8 குழந்தையும் போயிடுத்துன்னா என்ன பண்றது அப்படின்னு ஜனங்கள்லாம் பேசிக்க ஆரம்பிச்சிட்டாளாம். பேசிக்க ஆரம்பிச்சோடனே இந்த மனுஷன் என்ன பண்ணுவான், இதுக்கு யார் காரணம் அப்படின்னு யோஜனை பண்ணி ரெண்டு விஷயமா இந்த கதையை சொல்றா. ஒன்று, இவன் போய் அரசன்கிட்டே முறையிடுறது, அல்லது இவன் சரி எனக்கு வந்து இதுக்கு மேலே கொடுத்து வைக்கல அப்படின்னு 9வது புத்திரனும் இறந்த போது என நவ மசுசுத, அந்த 9வது குழந்தையும் இறந்த உடனே பிராமணனுக்கு அழுகழுகையா வருது. நான் என்ன பாவம் செஞ்சேன், இனிமே நான் இருந்தாலும் என்னுடைய குழந்தைகள் பிறந்தாலும் அவை இறந்துதான் போகும், அதனால நான் இருக்க தகுதியற்றவன், இறப்பதற்கே தகுதியானவன் அப்படின்னு நான் அக்னி பிரவேசம் செய்ய போறேன் அப்படின்னு முடிவெடுக்கிறானாம். பிரதிஜை செய்யறானாம் அந்த பிராமணன். பிரதிஜானு சக்கரே பிரதிஜை செய்யறானாம், அக்னி பிரவேசம் செஞ்சிட போறேன். கிருத்தாக்ஞா, நான் வந்து என்னுடைய யார் இந்த பிராமணன் அக்னி பிரவேசம் செஞ்சிருவேன் இல்லை, இந்த பிராமணனுடைய விஷயத்தை கேட்டு 9வது புத்திரன் இறந்த போது இந்த ராஜா வரான், ராஜா கிட்ட போய் முறையிடுறான். அந்த ராஜா கிட்ட முறையிடுற போது அர்ஜுனன் அந்த ராஜா கிட்ட வரான். என்ன விஷயம் என்னன்னு இந்த பிராமணன்கிட்ட கேட்கிறான். அந்த பிராமணன் சொல்றான், என்னமே உயிர் வாரதுல அர்த்தமே கிடையாது. அந்த கியூ கிடைக்கிறது அர்ஜுனனுக்கு, உயிர் வாழ்வது அப்படின்ற கியூ கிடைக்கிறது. அப்பதான் அந்த பிராமணன்கிட்ட சொல்றான், 9வது குழந்தையும் இறந்து விட்டதா, நீ கவலைப்படாதே, இல்லை நான் இனிமே உயிர் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அவன் சொல்றான், நீ உயிர் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை, நான் இருக்க உன் பக்கத்துல, அடுத்த குழந்தை பிறந்த போது அந்த குழந்தையை காப்பாற்றுவது என்னுடைய கடமை. அப்படி அந்த குழந்தை இறந்து விட்டால் நான் உயிர் வாழவில்லை, அதாவது நான் அக்னி பிரவேசம் பண்ணிடுறேன் அப்படின்னு அர்ஜுனன் முடிவெடுத்ததாக சொல்றான். இந்த ஏவம் த்விதீயம் விப்ரரிஷிஹி திருத்தீயாம் து ஏவம் ஏவச்ச, அதாவது முதல் குழந்தை, ரெண்டாவது குழந்தை, மூன்றாவது குழந்தை, இப்படி போயிட்டு இருக்கு. இது ஸ்ரீமத் பாகவதம் சாதிக்கிறது. ஒரே விஸ்ருஜ்யச நிருபத் பாரிதாம் காதாம் சமகாயத்தக. 2 3 4 குழந்தைகள் இறந்து அவற்றை அரசரிடம் எடுத்து சென்று பாடா பாடுறானாம் இந்த பிராமணன். எனக்கு இந்த குழந்தைகள்லாம் இறந்து போயிடுத்து, அதனால இனிமே நான் உயிர் வாழ போறதில்லை. 8வது குழந்தையும் பிறந்தது, இறந்து போயிடுத்து. 9வது குழந்தை இதோ பாரு ராஜா, இதோ பாரு, நான் என்ன பாவம் செஞ்சேன். அந்த சமயத்துல அர்ஜுனன் அங்க வந்து யார் காரணம், என்னுடைய எதிரி யாரு, நான் செஞ்ச பாவத்துக்கு யார் காரணம், அது நீங்க தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும், இல்லைன்னா நான் உயிர் வாழறதுல அர்த்தமே கிடையாது அப்படின்னு ராஜா கிட்ட சொல்றதாக இந்த ஸ்லோகம் ஸ்ரீமத் பாகவத்ல இருக்கு. அதை அப்போது அங்கே அரசவையிலே இருந்த தன்னுடைய நண்பனை பார்க்க வந்த அர்ஜுனன் இந்த ஒரு பிரதிஜையை செய்கிறான். நானும் உயிர் வாழ மாட்டேன், உன்னை நான் காப்பாற்றுவேன், உன்னுடைய குழந்தையும் நான் காப்பாற்றுவேன்னு ஒரு பிரதிஜை எடுக்கிறானாம். தேவையில்லாத வேலை தானே, வந்தமா வேலையை பார்த்தமா போனமான்னு இருக்கணும். எதுக்கு ஊருக்கு உபதேசம்? நம்ம பெரியவா அடிக்கடி சொல்ற வார்த்தைகள் இது. உனக்கு ஏதாவது அதில் இருக்கா, தியாஜ்யம் இருக்கா, உனக்கு அதில் இன்வால்மெண்ட் இருக்கா, நீயா வந்து சம்மன் இல்லாமல் ஆஜராகக்கூடாது. எதுக்கு நீயா வந்து ஆஜராகிற? நீ பாட்டு உன் வேலையை வந்த பார்த்த போக வேண்டியதானே. அது அவனுடைய கடமை, அவனுடைய துக்கம், அவனுடைய சந்தோஷம், அது அவனுக்கு விதிக்கப்பட்டது. அதை தடுப்பதற்கோ மாற்றுவதற்கோ நீ யார் அதற்கு, இல்லையா? பேசாம போயிருந்தான்னா விதியே வேற மாதிரி இருக்கும். ஏன் அவன் போகலை? அந்த 8 குழந்தைகள் என்ன ஆச்சு? அந்த 8 குழந்தைகள், 9 குழந்தைகள், 10 குழந்தைகள் என்ன ஆறுது? 10 குழந்தைகளும் எங்க போறது, என்ன ஆறுது? அர்ஜுனா நீ புரிஞ்சுக்கோ. அவனுடைய கண்ணை திறப்பதற்காக, அர்ஜுனுடைய கண்களை கட்டியிருக்கும் கண்களை திறப்பதற்காக, அர்ஜுனா நீயும் நானும் ஒண்ணு, அதை நீ புரிஞ்சுக்கோன்னு பின்னாடி கிருஷ்ணன் சொல்றதுக்காக ஏற்பட்ட ஒரு கதையாக சொல்லப்படுகிறது இது.